அனைவருக்கும் வணக்கம். முதல்ல செய்தியாளருக்கு நம்ம வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவையாக செய்தியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு செய்தியாளர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்ததற்கு மிக்க நன்றி. அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவை சார்பாக சென்னையில் உள்ள 27 சங்கங்களும் சேர்ந்து இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு 5 அம்ச கோரிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த வேளாளர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம், 2000 ஆண்டுகளாக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம், பல்வேறு இயக்கங்களை உருவாக்கிய சமுதாயம். அது திராவிட இயக்கம் என்றாலும் சரி, தமிழ் தேசியம் என்றாலும் சரி, வேளாளர் சமுதாயம் முன்னிருந்து செயல்பட்டது. ஆதீனங்கள் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்காது. அதே போல் இன்றைக்கு திராவிட இயக்கமான நடேச முதலியார் 1912 உருவாக்கவில்லை என்றால் இந்த 110 ஆண்டு திராவிட இயக்கம் கிடையாது. அக்காலத்திலே இந்த சமுதாயம் அனைத்து மக்களுக்காகவும் பாடுபட்ட சமுதாயம். நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக பல்வேறு சாதனைகள், அது ஒடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயம் பாடுபட்டு இருக்கிறது. சில சமுதாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க. ஆனா பிற்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதும் பேர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு ஐம்பெரும் தலைவர்களே 4 பேர்கள் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து தாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதிகாரங்களை இழந்து கொண்டிருக்கின்றது, உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றது. அதனை மீண்டும் நாம் எடுக்க வேண்டும், சமுதாயம் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு பட்டங்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது சமுதாயம். திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார், பிள்ளை, உடையார், நாயக்கர், அகமுடையார் போன்ற பட்டங்களால் பிரிந்திருக்கின்றன. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கவுண்டர், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் முயற்சியாக அனைத்து நம் சமுதாயத்தும் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு 8 கோடி மக்கள் கொண்ட தமிழக மக்கள் தொகையிலே 3 கோடிக்கு மேல் எங்கள் சமுதாயம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய உரிய சலுகைகள் இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொடுக்க வேண்டும்.
அதை வேண்டிதான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பாரம்பரியமான ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட பேரை மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்கும்போது ஒன்று எங்களை வச்சியாவது பேசி கொடுத்துருக்கணும். இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு பிரிவுகள் கொண்ட ஒரு சமுதாயமாக அது சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்தில் இந்த ஏழுல வந்து மூணு பேர் வந்து எங்களுக்கு அந்த பேர் வேண்டாம் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெயரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்திலே. அதே மாதிரி பல்வேறு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுபான்மை உள்ள மக்களே போராடும் போது பெரும்பான்மை உள்ள மக்கள் ஏன் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் பிற்படுத்தோர் பட்டியலை வந்து நாங்களும் 10% உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த கோரிக்கை, இரண்டாவது கோரிக்கை வச்சிருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பல்வேறு இதில் இருக்காங்க, ஃபார்வேர்டில் இருக்கிறாங்க, பேக்வேர்டில் இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன்றா பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும். குறிப்பாக கார்காட்டா சங்கம், சைவ வேளாளர் சங்கம், நாஞ்சில் நாட்டு சங்கம் போன்ற சங்கங்கள், சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். நான்காவதாக சில வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து 42 பிரிவுகள் உள்ளன வேளாளர் சமுதாயம். அது சில சமுதாயத்துக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லை. இப்போ எங்கள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் சொல்லுவாங்க, சாரதாஸ் போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் உள்ள ஒரு சமுதாயம். அவங்க வந்து இடஒதுக்கீடுல இல்லை, அவங்கள வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டிருக்கிறோம். ஐந்தாவதாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து அனைவரும் எங்கள் சமுதாயம் 42 பிரிவுகள் ஒன்றாக சேர்த்து வேளாளர் என்று எங்களை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஐந்தாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த ஐந்து கோரிக்கையும் பாரத பிரதமர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அதே போல சில பிரச்சனைகளும் இருக்கின்றன எங்கள் சமுதாயத்துக்கு. இன்றைக்கு இந்த நேரத்திலே வந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது துளு வேளாளரை வந்து முக்குலத்தோர் அகமுடையாராக சேர்த்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தனியாக ஜிஓ வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாரு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அதாவது ஒரு சமுதாயம் வந்து அந்த காலத்துல இடஒதுக்கீட்டுல 1Aல வந்து எப்படி இருக்கும்னா, அகமுடையார் பிலாங்ஸ் டு முக்குலத்தோர் பிராக்கெட்ல வந்து சதர்ன் ரீஜன் இருந்தது. 1Bல வந்து பாத்தீங்கன்னா Agamudayar belongs to northern zone இருந்தது. 1C வந்து துளுவ துளுவ, இதுதான் காலங்காலமா இருந்தது. ஆனா சில குறிப்பிட்ட சமுதாய மக்கள், அப்போ பிற்பட்ட தலைவராக அவர் இருந்தாரு 1980ல. அவர் என்ன செஞ்சாரு, எங்க சமுதாயத்தை, இந்த வேளாளர் துளு வேளாளர் சமுதாயத்தை முற்பட்டோர் பட்டியலில் இணைச்சிட்டாரு. அப்போ இந்த துளு வேளாளர் சமுதாயத்தை அந்த தலைவர் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரனை பார்க்கறதுக்கு போகும்போது அவர் இவர் வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டு செக்ரட்டேரியட்ல அவரே தன்னுடைய ரூம்ல இருந்து இறங்கி வந்து இவர் கூப்பிட்டு என்ன விஷயம் கேட்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லும்போது உடனே எங்க துளு வேளாளர் சமுதாயத்தை அவர் பிற்பட்டோர் பட்டியலில் மீண்டும் இணைச்சிட்டாரு. ஆனா அந்த நலவாரிய தலைவர், அப்போது இருந்த நலவாரிய தலைவர் வேண்டுமென்றே வந்து அகமுடையார் இன்க்ளூட் துளுவ அண்ட் துளுவன் போட்டார்.
அதை வந்து இன்றைய தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பழையபடி எங்களுக்கு பிரித்து கொடுத்ததுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாகவும் 42 பிரிவுகள் சார்பாகவும் இதற்காக உழைத்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறுகிறேன். அதே மாதிரி முதல்வர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் பழனி. என் பேர் WP Palani. நான் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவையோட தலைவராக இருக்கிறேன். நன்றி.